வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தென்னை மர மலை, அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அநேகமாக வந்து மிரிசாவில் மிகவும் பிரபலமான இடமாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த அற்புதமான இடத்துல வந்து உச்சியில இருந்து எல்லையற்ற கடல் மற்றும் மிரிசா விரிகுடா பகுதியில் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்றதும் உண்மை. அது மட்டும் இல்லாமல் இது மிரிசா கடற்கரையிலிருந்து சாலையில் 10 தொடக்கம் 15 நிமிடங்கள் நடந்து செல்லும் பண்டரமுல்லா கோவில் வழியாக நீங்கள் இங்கே போகலாம். மேலும் அந்த கடற்கரை வழியாக இந்த இடத்தை வந்து அடையலாம். இருப்பினும் வந்து கடல் கரடு முரடாக இருந்தாலும் கடற்கரை வழியாக வந்து செல்வது கடினமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னை மர மலையானது வந்து மிரிஷா கடற்கரைக்கு அருகில் வந்து வசதியாக அமைந்துள்ளது. இது வந்து சுற்றுலா பயணிகளும் உள்ளூர் மக்களும் வந்து கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு இடமாகவும் இருக்கிறது. இந்த இயற்கை எழில் கொஞ்சம் இடத்தை வந்து அடைய மிரிஷா கடற்கரையில இருந்து தெருவில் வந்து ஒரு இனிமையானதாக உலா செல்லலாம்னு சொல்லலாம். பாதை நன்கு வந்து குறிக்கப்பட்டுள்ளது. அதில் வந்து உங்கள் வழியை வந்து கண்டறிவதில் வந்து சிக்கல் எதுவும் ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேறு பாதையை வந்து விரும்பினால் பண்டாரமுள்ள கோவில் வழியாக தென்னை மர மலையை வந்து போகலாம். இது உங்கள் பயணத்திற்கு வந்து கலாச்சார ஆய்வின் கூடுதல் தொடுதலை வந்து சேர்க்கிறதுன்னு சொல்லலாம். தென்னை மர மலையின் முக்கிய அம்சம் அதன் மூச்சடக்கக்கூடிய காட்சிகளில் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் ரைகாஸ் அலைகள் கடற்கரையில் மோதுவதுடன் அதன் பார்வையில் இருந்து கடலின் பரந்த விரிவை வந்து நீங்கள் பார்க்க முடியும். மிரிசா விரிகுடா பகுதி உங்களுக்கு முன்னால் விரிந்து கிடக்கும் காட்சி உண்மையிலேயே வந்து பிரமிக்க வைக்கிறதுன்னு சொல்லலாம். மறக்க முடியாத புகைப்படங்களுக்கு வந்து நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் சிறந்த பின்னணியை உருவாக்குகிறதுன்னு சொல்லலாம். காலப்போக்கில் வந்து தென்னை மர மலையானது தலைப்பகுதி கடல் மற்றும் அசைவும் தென்னை மரங்களை வந்து கொண்ட ஒரு தனித்துவமான சட்டத்தை படம் பிடிக்க விரும்பும் பார்வையாளர்களிடையே வந்து பிரபலமடைந்துள்ளதுன்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தென்னை மர மலையில் வந்து அழகை வந்து நீங்கள் முழுமையாக அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னால் காலை நேரம் அல்லது வந்து சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக போனீங்க அப்படின்னு சொன்னால் நல்லாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய கிறிஸ்டியில் வந்து தென்னை மர மலையை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.